وعلى آله وصحبه أجمعين أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. பேரன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்களை பற்றி நாங்கள் பார்த்து வருகின்றோம். நடந்து முடிந்த இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய அடையாளங்களை பற்றி பல அடையாளங்களை சென்ற பல வகுப்புகளில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே சென்ற வாரம் நாங்கள் முக்கியமாக பாவங்கள் பகிரங்கப்படுத்தப்பட்டு பாவங்களை ஹலாலாக்குவதற்கான முக்கியமாக விபச்சாரம், அதே போன்று இசை, அதே போன்று மது, இவைகள் இவைகளை ஹலாலாக்க முற்படுவதும் மறுமை நாளுக்குரிய அடையாளம் என பார்த்தோம். பள்ளிகள் அல பள்ளிகள் வீண் விரயமான முறையிலே அலங்கரிக்கப்படுவதும், வீடுகள் வீண் விரயமான முறையிலே அலங்கரிக்கப்படுவதும், அதே போன்று ஆஹ் இடி மின்னல்கள் மூலம் ஏற்படக்கூடிய மரணத்தின் வீதம் அதிகரிப்பதும், இவைகள் எல்லாம் மறுமை நாளுக்குரிய சிறிய அடையாளங்களாக நாங்கள் பார்த்தோம். இன்றும் அந்த அடிப்படையிலே சில அடையாளங்களை பார்க்க இருக்கின்றோம். அதிலே முக்கியமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சயகூனு கௌமுன் யஅகுலூன பிஅல்சினத்திஹிம் கமா தஅகுலுல் பகரத்து மினல் அர்த். என்னுடைய உம்மத்திலே ஒரு கூட்டம் வருவார்கள், அவர்கள் மாடுகள் எப்படி அதாவது பூமியிலே இருந்து பயிரிலிருந்து சாப்பிடுகின்றதோ அதே போன்று அவர்களுடைய நாவை பயன்படுத்தி நாவன்மையை பயன்படுத்தி அவர்கள் சாப்பிடுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே ஒரு மனிதன் தன்னுடைய நாவை பயன்படுத்தி நாவன்மை மூலமாக அவனுடைய உண்மைக்கு புறம்பான முறையிலே உண்மைக்கு புறம்பான முறையிலே சம்பாதிக்க சம்பாதிப்பதும், அதே போன்று ஆஹ் பொய்யான விடயங்களை இல்லாதவற்றை இட்டுக்கட்டி சொல்லி தன்னுடைய நாவை பயன்படுத்தி பொய்யான அம்சங்களை கூறி மக்களை சிரிப்பு வைப்பதற்கு மூலமாக, அதாவது சிரிக்க வைப்பதற்காக பொய்யான இல்லாத அம்சங்களை சொல்லி அதாவது சம்பாதிப்பது என்பது தடுக்கப்பட்ட ஒரு இழிவான ஒரு செயலாக இருக்கின்றது. ஆனால் யாருக்கெல்லாம் உண்மையான முறையிலே, உண்மைக்கு நேர்பாடான முறையிலே, சரியான முறை உண்மையை சொல்லி நல்ல விடயங்களை கற்றுக் கொடுத்து தன்னுடைய நாவன்மையை பயன்படுத்தி வாதாடுகின்ற நேரத்திலே உண்மையான முறையிலே தேவையான அடிப்படையிலே சரியானதை சொல்லி வாதாடுவது வந்து தடுக்கப்பட்ட ஒரு காரியம் இல்லை. ஆனால் அதற்கு மாற்றமான முறையிலே உண்மைக்கு புறம்பான முறையிலே பொய்களை சொல்லி, அதாவது பொய் வாதாட்டங்களை சொல்லி சம்பாதிப்பது ஒரு தடுக்கப்பட்ட ஒரு இழிவான செயலாக இருக்கின்றது. எனவே இப்படியான விடயங்கள் உண்மைக்கு புறம்பான முறையிலே ஒருவன் தன்னுடைய நாவன்மையை பயன்படுத்தி சம்பாதிக்க முற்படுவது என்பதும் வறுமை நாளுக்குரிய அடையாளமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்று அடுத்த முக்கியமான அடையாளம் குர்ஆன் என்பது, அதாவது குர்ஆனுக்கு பதிலாக இன்னும் பல நூல்கள் நிறைந்து காணப்படும். குர்ஆனை மக்கள் புறந்தள்ளிவிட்டு வேறு வேறு அம்சங்களை வேறு வேறு புத்தகங்களின் பக்கம் தங்களுடைய நாட்டங்கள் இருக்கும். அதுவும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மின் இக்திராபி ஸாஅத்தி ஐயக்சுர ஐயக்சுர ஃபில் கௌமில் முசாஆ அல் முசாஆ அதாவது குர்ஆனை குர்ஆனுக்கு இல்லாத, குர்ஆனை தவிர உள்ள நூல்கள், குர்ஆனை தவிர குர்ஆனை தவிர்த்து எழுதப்பட்ட நூல்கள் அதிகமாக இருப்பது மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்று இன்னொரு முக்கியமான அடையாளத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். சயத்தி ஜமானுன் தக்துர் ஃபீஹில் குர்ரா வயகில்லுல் ஃபுகஹா வயக்பதுல் இல்ம் வயக்துருல் ஹரஜ். ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே வாசிக்கக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பார்கள். ஆனால் மார்க்க அறிவை, அதாவது மார்க்கத்தை விளங்கியவர்கள், படித்தவர்கள், திறமை திறமை மிக்க அறிஞர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கும். நிறைய வாசிப்பார்கள், ஆனால் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன் இல்லாமல் இருக்கும். படித்தவர்கள், சரியான முறையிலே சரியான மார்க்கத்தை விளங்கியவர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கும். இன்னொரு ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இன்னல்லாஹ லா யக்பிதுல் இல்ம இன்திஸாஅன் யன்தஸிஉஹு மினன் நாஸ். அல்லாஹு தஆலா அறிவை, மார்க்க அறிவு, அதே போன்று இந்த மார்க்கம் சம்பந்தப்பட்ட இந்த இல்மை அல்லாஹு தஆலா ஒரே அடியாக மக்களிடத்திலே இருந்து கலட்ட மாட்டான். எப்படி கலட்டுவான் என்றால், வலாக்கின் யக்பிதுல் இல்ம பிகப்தில் உலமா, உலமாக்கள் அதாவது திறமை மிக்க மார்க்கத்தை கற்ற அறிஞர்களுடைய எண்ணிக்கையை குறைப்பதன் மூலமாக, அவர்களை மரணிக்க செய்வதன் மூலமாக அல்லாஹு தஆலா இந்த இல்மை இல்லாமலாக்குவான். ஹத்தா இதா லம் யுபிகி ஆலிமன் இத்தகத அன்னாசு, எந்த அளவுக்கு என்றால் எந்த ஒரு ஆலிமும் இல்லாமல் இருக்கின்ற நேரத்திலே மக்கள் தங்களுடைய தலைவர்களாக, தாங்கள் மார்க்கம் மார்க்கத்துடைய ஃபத்வா கேட்கக்கூடியவர்களாக மடையர்களை எடுத்துக்கொள்வார்கள். அவர்களிடத்திலே கேள் ஃபத்வாக்கள் கேட்கப்படுகின்ற நேரத்திலே அவர்கள் தங்களுடைய மார்க்க அறிவு இன்மையின் காரணமான பிழையா அதாவது பிழையான முறையிலே ஃபத்வா கூறுவார்கள், பிழையான முறையிலே மார்க்க தீர்ப்புகளை சொல்லுவார்கள். அதன் மூலமாக அவர்களும் வழிகட்டு மக்களையும் வழிக வழிகட செய்வார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எனவே மார்க்கத்தை கற்ற, மார்க்கத்தை சரியான முறையிலே விளங்கிய திறமை மிக்க அறிஞர்களுடைய எண்ணிக்கை குறைவதும் மார் அதாவது மறுமை நாளுக்குரிய சிறிய சிறிய அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே எங்களுக்கும் பார்க்க முடியும், கடந்த நூற்றாண்டிலே இருந்த மிகச்சிறந்த உலமாக்கள், அதாவது கடந்த நூற்றாண்டுடைய இறுதி பகுதியிலே அவர்கள் ஷேக் பின்பாஸ், ஷேக் அல்பானி, ஷேக் உசைமீன் போன்ற திறமை மிக்க மார்க்கத்தை சரியான முறையிலே கற்ற அந்த அறிஞர்களுடைய மரணம் என்பதும் இது போன்ற மரணங்கள் அதிகரிப்பதும் திறமை மிக்க அறிஞர்களுடைய எண்ணிக்கை குறைவது மறுமை நாளுக்குரிய அடையாளமாக இருக்கின்றது. அதே போன்று இன்னொரு அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், மார்க்கத்தை கற்ற கற்பது என்பது திறமை மிக்க திறமை மிகுந்த அறிஞரிடத்திலே தான் மார்க்கத்தை கேட்க வேண்டும், கற்க வேண்டும், மார்க்கத்தை சரியான முறையிலே விளங்கக்கூடியவரிடத்திலே. ஆனால் எப்போதெல்லாம் அதாவது மார்க்கத்தை மேலோட்டமாக அறிஞ்சவரிடத்திலே மேலோட்டமான முறையிலே மார்க்கத்தை கற்று சில, அதாவது மார்க்கத்துடைய அடிப்படைகளை க கற்காமல், அதாவது மேலோட்டமான முறையிலே வாசித்துவிட்டு மார்க்க தீர்ப்புகள் சொல்லக்கூடிய இடத்திலே மார்க்கம் கற்றுக்கொள்ளப்படுவது என்பதும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இன்னமின் அஷ்ராத்தி ஸாஅத்தி ஐ யுல்தமஸல் இல்மு இன்தல் அஸாகிர். மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டார்கள். அதாவது மார்க்க அறிவு என்பது சிறியவரிடத்திலே இருந்து கற்றுக்கொள்ளப்படும், தேடப்படும். சிறியவர்கள் என்று இந்த இந்த ஹதீஸிலே சொல்லப்பட்டது. அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இதற்கு விளக்கம் கூறக்கூடிய நேரத்திலே ஹுமுல்லதீன யகூலூன பிரஇஹிம், தங்களுடைய கருத்துக்களை கூறக்கூடியவர்கள், குர்ஆன் ஹதீஸுடைய ஆதாரங்களை புறந்தள்ளிவிட்டு தாங்களாக தங்களுடைய அறிவுக்கு, அதாவது தங்களுடைய அறிவுக்கு அறிவு செல்லக்கூடிய அந்த அடிப்படையிலே மார்க்க தீர்ப்பு சொல்லக்கூடியவர்கள், தங்களுடைய மூளைக்கு படக்கூடியதை தீர்ப்பாக சொல்லக்கூடியவரிடத்திலே இருந்து மார்க்கம் கற்றுக்கொள்வதைத்தான் இந்த ஹதீஸ் கூறுகின்றது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே ஆஹ் எடுத்தவர்கள் எல்லாம் மார்க்க தீர்ப்பு சொல்ல ஆரம்பித்து விட்டால் அதுவும் ஒரு மறுமை நாளுக்குரிய அடையாளமாக இருக்கின்றது. எனவே மார்க்க அறிவு என்பது கற்றுக்கொள்ளப்படுகின்ற நேரத்திலே அதனுடைய அடிப்படைகளை சரியான முறையிலே அறிந்த அறிஞரிடத்திலே இருந்துதான் கேட்டு பெற வேண்டுமே தவிர, அதாவது மேலோட்டமாக அதாவது அடிப்படைகள் இல்லாத இடத்திலே இருந்து மார்க்க அறிவு எந்த இடத்திலே இருந்து கற்று கற்றுக்கொள்ளப்பட வேண்டுமோ அந்த அடிப்படைகள் இல்லாமல் மேலோட்டமான ஃபத்வாக்களை பார்த்துவிட்டு சொல்லக்கூடிய இடத்திலே மார்க்கம் மார்க்க தீர்ப்பு கேட்பது என்பதும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக இருக்கின்றது. அதே போன்று மறுமை நாளுக்குரிய இன்னொரு முக்கியமான அடையாளமாக இன்னமின் அமாராத்தி சாத்தி ஐ யதுஹர மௌத்துல் ஃபஜிஆ, திடீர் மரணம் என்று சொல்லக்கூடியது அதிகமாக நிகழ்வதும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக இருக்கின்றது. எனவே முந்தைய காலங்களிலே எங்களுக்கு திடீர் மரணம் என்ற அம்சங்கள் மிக குறைவாகத்தான் காணப்படும். ஒருவர் நோயாளியாக இருந்து சிறிது காலம் இருந்துதான் மரணிப்பார். ஆனால் ஆஹ் காலம் போக போக தற்போதைய காலங்களிலே திடீர் மரணங்கள் என்பது ஒரு சர்வசாதாரணமான அம்சமாக இருக்கின்றது. நேற்று நல்ல முறையில இருந்திருப்பார், திடீரென்று ஒரு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும், அதாவது இன்று கேள்விப்படுவோம் அவர் மரணித்திருப்பார். எனவே இப்படியான திடீர் மரணங்கள், அதே போன்று விபத்துக்கள் மூலமாக வரக்கூடிய திடீர் மரணங்கள் அதிகரிப்பதும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக இருக்கின்றது. அடுத்த முக்கியமான அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கஅப் இப்னு உஜ்ரா என்ற சஹாபிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதக அல்லாஹு யா கஅப் மின் இமாரத்தி சூ, கஅபே அல்லாஹு தஆலா உங்களை அதாவது மடையர்களுடைய ஆட்சியிலிருந்து பாதுகாப்பானாக என்று கூறிய நேரத்தில் அவர்கள் கேட்கின்றார்கள், இமாரத்து சூ என்று சொல்ல மின் ஆதகல்லாஹு யா கஅப் மின் இமாரத்து சுஃபஹா, மடையர்களுடைய ஆட்சியிலிருந்து கஅபே உங்களை அல்லாஹ் தஆலா பாதுகாக்க வேண்டும் என்று கூறிய நேரத்திலே அவர்கள் கேட்கின்றார்கள், மடையர்களுடைய ஆட்சி என்றால் என்ன என்று கேட்ட நேரத்திலே உமரா யகூனூன பஅதி லா யஹ்ததூன பிஹதி, எனக்கு பின்னால் சில ஆட்சியாளர்கள் வருவார்கள், அவர்கள் என்னுடைய வழிமுறையை வழிமுறையாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள், என்னுடைய சுன்னத்தை அவர்கள் பின்பற்ற மாட்டார்கள். எனவே அவர்களுடைய ஆட்சி தான் மடையர்களுடைய ஆட்சியாக இருக்கின்றது. எனவே இப்படியான ஆட்சியும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார். அதே போன்று இன்னொரு முக்கியமான அடையாளம், நாம் எல்லாம் அறிந்த அடிக்கடி பேசக்கூடிய அடையாளம், காலங்கள் சுருங்கும், காலத்துடைய காலத்திலே கிடைக்கக்கூடிய அந்த பரக்கத் அதாவது குறைந்துவிடும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், யதகாரபு ஜமான், அதாவது மறுமை நாள் நெருங்குகின்ற நேரத்திலே காலம் மிக சுருக்கமானதாக இருக்கும். இன்னொரு ஹதீஸிலே அது தெளிவாக வந்திருக்கின்றது, லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யதகாரபு ஜமான், காலங்கள் சுருக்க, அதாவது கால காலம் சுருங்காத வரைக்கும் இந்த மறுமை நாள் சம்பவிக்க மாட்டாது. ஃபதகூனு சத் ஃபதகூனு ஸனது கஷ்ஷஹரி, ஒரு வருடம் என்பது ஒரு மாதத்தை போன்றும், ஒரு வஷ்ஷஹரு கல் ஜும்அத்தி, ஒரு மாதம் என்பது ஒரு ஒரு வாரத்தை போன்றும், வல் ஜும்அத்து கல் யௌமி, ஒரு ஒரு வாரம் என்பது ஒரு நாளை போன்றும் மிக மிக அவசரமாக சென்று கொண்டிருக்கும். அது மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார். எனவே இன்று எங்களுக்கு பார்க்க முடியும், நாங்கள் பிறந்து நாங்கள் வாழ்கின்ற இந்த காலத்திலே இன்னும் ஒரு பத்து வருடத்துக்கு முன்னால் உள்ள நேர காலம் சென்றதும் இப்போது நேர காலம் செல்லக்கூடிய அந்த அதுவும் அதாவது அந்த ரெண்டுக்கும் இடையிலே நிறைய வித்தியாசங்களை எங்களுக்கு பார்க்க முடியும். அடிக்கடி நாங்கள் சொல்லக்கூடிய அம்சம், முந்தி என்றால் நாங்க இவ்வளவு நேரத்துல ஒரு நாள் இன்னென்ன வேலைகளை நாங்க செய்வோம், ஆனா இன்றைக்கு செய்யறதுக்கு நேரம் இல்லை. அதாவது ஒரு நாள் என்பது ஒரு வாரம் செல்வது என்பது உண்மையிலே ஒரு நாள் ஒரு அதாவது ஒரு நாளை போன்றுதான் இன்று சென்று கொண்டிருக்கின்றது. எனவே இதுவும் மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பாக கூறினார்கள். எனவே இது போன்ற இன்னும் பல அடையாளங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். வரக்கூடிய வகுப்புகளே நாங்கள் அவைகளை அறிந்து எங்களுடைய ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய நன்மக்களாக என்னை